அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோம்பு இருபத்தேழு ஸ்டார்ட் ஆகிற அன்றைக்கி, அதாவது சனிக்கிழமை சாயங்காலம் இஃப்தாருக்கு, அதுக்கப்புறம் சகருக்கான சாப்பாட்டு வேலை சீக்கிரமே நான் வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா அன்றைக்கி வந்து இருபத்தி ஏழில் சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இருபத்தி ஏழுக்கு நான் என்னெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து நோம்பு இருபத்தி ஏழு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அன்றைக்கி வந்து சீக்கிரமே வேலையை முடிச்சிடலாம் இருபத்தி ஏழுக்கு அப்படின்னு எல்லாமே இங்கே ரெடியாக வச்சுருக்கேன். காய்கறி, வெங்காயம் எல்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ தான் கடை கடைன்னு நம்மளுக்கு வேலையும் முடியும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோம்பு திறந்தோடனே நைட் சாப்பாட்டுக்கு வந்து தேங்காய் சோறு பொங்கிட்டு கறி குழம்பு, பருப்பு கத்திரிக்காய் எல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சு, சகருக்கு வந்து தனியாக சோறு பொங்கணும், வெள்ளைச்சோறு, அதுக்கப்புறம் கறி குழம்பு, பருப்பு கத்திரிக்காயும் சகருக்கும் சேர்த்தே வைக்கணும் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நோம்பில் எப்போவுமே ஒரு தடவை ரவை கஞ்சி எதாவது ரெடி பண்ணிடுவேன். இன்றைக்கி எதுவுமே பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதனால் இருபத்தி ஏழு அன்றைக்கி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு ரவை, அதுக்கப்புறம் வந்து ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு நோம்பு திறக்கிறதுக்கு வந்து ரவை கஞ்சி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷமாக எதாவது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நல்லாவே யூஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை சர்வீஸ் பண்ணிட்டேன். சரி புது கிளாஸ் ஸ்டவ் வாங்கிடலாம் அப்படின்னு இன்றைக்கி கிளாஸ் ஸ்டவ் வாங்கிட்டேன். அதில் தான் இன்றைக்கி சமையல் பண்ண போகிறேன். இந்த கிளாஸ் ஸ்டவ் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது கிளாஸ் ஸ்டவ் வாங்கி ஒரு மாதம் ஆயிடுச்சு. நோம்புக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். வாங்கி பால் காய்ச்சிட்டு அப்புறம் திரும்ப பாக்ஸ்லேயே வச்சுட்டேன். இன்ஷால்லா நோம்பு இருபத்தி ஏழுக்கு அப்புறம் எடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நோம்பு இருபத்தேழு ஸ்டார்ட் ஆகுது. சாயங்காலம் பார்த்திங்கன்னா புது கிளாஸ் ஸ்டவ் திரும்ப எடுத்து மாற்றி வச்சுட்டேன். புது அடுப்பில் பால் காய்ச்சணும், அதனால் ஃபஸ்ட்டு வந்து பாயசம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி வந்து ஒரு கால் கப் அளவு இருந்துச்சு. அதை வந்து தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசி அப்படிங்கிறனால சீக்கிரமாக ஊறிட்டு இப்போ ஊறினதை ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஜவ்வரிசி கொதிக்கிறதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து மட்டன் நான் வந்து வேக வைக்க போகிறேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா கிளாஸ் ஸ்டவ் வாங்கி பால் காய்ச்சிட்டு நைட் சாப்பாடு பண்ணிவிட்டு தான் திரும்ப பாக்ஸில் எடுத்து வச்சுருந்தேன். அதனால் நான் அந்த அன்னைக்கு, அதாவது புது கிளாஸ் ஸ்டவ் வாங்கின அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ இன்ஷால்லா நோம்புக்கு அப்புறம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து மட்டனுக்கு தாளிச்சிடலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எப்பவும் போல தான் கறி குழம்புக்கு நம்ம தாளிக்கிற மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ஃபஸ்ட்டே போட்டு நல்லா தாளிச்சிருவேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுட்டேன்.
நான் அதாவது ரெண்டு மூணு நாள் தானே இருக்குது நோம்புக்கு, அதனால் மொத்தமாகவே அரைச்சி வச்சுட்டேன். அதனால் எனக்கு வேலை முடிஞ்சது. அப்படி இல்லைன்னா அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். நோம்பு முந்தின நாள் உட்காந்து அவ்வளோ இஞ்சி பூண்டு உரிச்சிக்கிட்டு அதிலே நிறைய டைம் போயிடும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ இஞ்சி பூண்டு உரித்து மொத்தமாக அரைச்சி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி நெய்ச்சோறு, பருப்பு கத்திரிக்காய், கறி குழம்புக்கு இதுக்கு மட்டும்தான் எடுப்பேன். ஒரு கால் கப் அளவுக்கு தேவைப்படும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவேன். மீதியெல்லாம் அப்படியே இருக்குமா, வேணா அன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதுக்கு ஒரு டைம் ஆகும் நம்ம இஞ்சி பூண்டு உரிக்கிறதுக்காகவே. இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு மசாலா தூள் எல்லாம் சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மட்டன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். குக்கரில் கறி சேர்த்து மூடி வச்சுட்டேன். ஸோ அது வெ வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு கப் பால் சேர்த்துருக்கேன். பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து தேங்காய் பால் எடுக்கலை. தேங்காய் பால் சேர்த்தா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் சரி அது கொஞ்சம் டைம் ஆகுமேன்னு தேங்காய் பால் எடுக்காமல் விட்டுட்டேன். அதனால் பாக்கெட் பால் மட்டும் சேர்த்துருக்கேன். பால் நல்லா சூடாகி கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் ரவை சேர்ப்பேன். அதனால் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு எல்லாம் தாளித்து ஊற்றணும். அதுக்கு வந்து நான் இந்த புது பேன் எடுத்திருக்கேன். இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி யூஸ் பண்ணலாம், நாளைக்கு யூஸ் பண்ணலான்னு அப்படியே வச்சுட்டேன். அதுவும் இன்றைக்கி புது கிளாஸ் ஸ்டவ் சமையல் பண்ணுறதுனால இன்றைக்கி தான் யூஸ் பண்ணுறதுக்கு டைம் வந்திருக்கு. இப்போ இந்த பேனில் உள்ள ஸ்டிக்கரை லைட்டாக நம்ம ஹீட்டில் காட்டிட்டோம்னா தன்னால் பிஞ்சு வந்துடும். இப்போ இந்த பேனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஜவ்வரிசி கஞ்சிக்கு தாளித்து ஊற்றுறதுக்காக அதை ரெடி பண்ணிடலாம். பால் வந்து சூடாகிட்டே இருக்குது. அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய பர்னர், ஜம்போ பர்னர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பர்னரு, சீக்கிரம் ஹீட் ஆயிரும். அதனால் அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். பால் வந்து நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ கால் கப்பு ரவை வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வறுத்து தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சும்மாவே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கேசரி மாதிரி கிண்டுறதுக்கு தான் வறுக்கணும். இதுக்கு வந்து சும்மா பச்சையாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி பட்டுரும். இப்போ வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கேன். சீனி சேர்த்துக்கிறேன். மில்க் மேடு இருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் மில்க் மேடு வாங்காதனால சீனியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த ஜவ்வரிசி கஞ்சிக்கு வந்து எல்லாம் சேர்த்தாச்சு. ஸோ நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் கட்டி விழுந்துடும். இந்த டைமில் அந்த பேனில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு எடுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழத்தையும் வறுத்து அதில் சேர்த்துக்கலாம்.
இங்கிலீஷ்ல என்ன பேர் சொல்லுங்க?
எது பேர்?
அது பேர் உங்களுக்கு ஒயிட் ஆப்பிள்.
நொங்கு பேர் நொங்கு தானே, White apple. முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துட்டேன். ஸோ இதை அப்படியே தூக்கி ரவை கஞ்சியில் ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ நல்லா கலந்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வேணும்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி சீனி கொஞ்சம் அதிகமாக வேண்டாம் அப்படின்ட்டாங்க, கம்மியாக இருந்தால் கூட போதும் அப்படின்னு. அதனால் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ஜவ்வரிசி ரவை பாயாசம் வந்து ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி வந்து நோன்பு வைக்கல, அதனால தான் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துருந்தேன்.
ஏன்னா அப்பப்போ லோ ப்ரெஷர் ஆயிடுது. நோன்பு வச்சு திறந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாயிடுறேன். அதனால் இன்றைக்கி ரொம்ப வேலை இருக்கும், நீ நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால் நான் இன்றைக்கி நோன்பு வைக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தான் நோன்பு வைக்கணும். இப்போ மொதல் வேலையாக ரவை கஞ்சி பாயாசம் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மட்டன் வந்துட்டுருக்கா, நெய்ச்சோறுக்கு தாளிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா நோன்பு திறந்துட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப சகருக்கு சாப்பிட முடியாதனால கம்மியாக பொங்கினா போதும் அப்படின்னு கொஞ்சம் தான் பண்ண போகிறேன். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப்பு தேங்காய் எண்ணெயும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நெய்ச்சோறு வந்து நல்லா வாசமாக இருக்கும். நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய பட்டை, ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருந்தேன் கால் கப் அளவுக்கு, அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா கைப்பிடி அளவுக்கு புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் புதினா நல்லா வதங்கி அது ஸ்மெல் நல்லா வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே அப்படி தான் நெய்ச்சோருக்கு கீ ரைஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக தான் சேர்ப்பேன். பிரியாணிக்கு தான் கரெக்டாக சேர்க்கணும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் சேர்த்தாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அளந்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு இது கூடவே அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நேரம் இல்லை. ஸோ காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு புது கிளாஸ் ஸ்டவ் மாற்றி வைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் கிட்டே ஆயிடுச்சு. அதனால் தேங்காய் பால் எடுக்கல, குழம்புக்கு அரைக்கிறதோட அதுலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு மூணு கரண்டி அளவுக்கு அரைச்சி தேங்காய் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கொதிச்சுட்டா அரிசி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிட வேண்டியதான். நெய்ச்சோறு ரெடி ஆகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மட்டன் கறியும் வந்துடும். அதுக்கு இடையில பருப்பு கத்திரிக்காயும் தாளித்து விட்ருவேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். இந்த சைடு ஃபஸ்ட்டே ரெடி பண்ண மட்டன் கறி வந்து நல்லாவே வெந்துருச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஸோ இன்னும் கொஞ்சம் வேக வைக்கணும் அப்படின்னா கூட ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துகிட்டு நல்லாவே வெந்துருச்சு. இது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு பதிலாக முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக சேர்க்குறது தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி எவ்வளோ வேணுமோ அதையும் சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். கொதிச்சதுக்கப்புறமா பார்த்துட்டு வேணுங்கிறதை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கறி குழம்பு ரெடி ஆயிரும். மட்டன் கீ ரைஸ் ரெண்டுமே அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் இப்போ வந்து பருப்பு கத்திரிக்காய் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பெரிய கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி பழம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இன்னும் தாளிக்கும் போது சேர்ப்பேன், அதனால் எப்போவுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு பருப்பு கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் தாளித்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நெய்ச்சோறு எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு அப்படின்னு பார்ப்போம். தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் நான் வந்து தண்ணி ஊற்றிக்குவேன். உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நெய்ச்சோறு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, குழம்பு வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
கடைசியாக ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சுட்டு அப்படியே தம்மில் வச்சிட வேண்டியதான். நான் இன்றைக்கி வந்து சின்ன ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஹீட் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கீ ரைஸ் ரெடி ஆயிரும். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கும் கரெக்டாக டைம் ஆயிடுச்சு. நோம்பு திறக்க இங்கே எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். நோம்பு திறக்கிறதுக்கு பள்ளியிலேருந்து கஞ்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வடை எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வாட்டர் மிலான் ஜூஸ் பண்ணலை, அதுக்கு பதிலாக தான் இன்றைக்கி ரவை கஞ்சியும் ஜவ்வரிசி கஞ்சியும் சேர்த்தே பண்ணிட்டேன். அப்புறம் வாட்டர் மிலான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நொங்கு கிடச்சிது அப்படின்னு நொங்கு வாங்கி வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி இதை வச்சு நோம்பு திறந்ததுக்கப்புறமா சமையல் வேலை மீதி வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஏன்னா பாதி வேலை முடிச்சிட்டேன். நீ இதுக்கப்புறம் போய் வேறு என்னென்ன வேலை இருக்கோ அதையும் முடிச்சிருவேன். சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. நெய்ச்சோறும் பார்த்திங்கன்னா தம்லேருந்து இறக்கிட்டேன். கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய்ச்சோறை வந்து அடியிலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். தம்மில் வச்சிருந்ததுனால வெங்காயம், முந்திரி பருப்பு, புதினா எல்லாம் பார்த்திங்கன்னா ஸோ அடியில் தங்கியிருக்கும். அதனால் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சு மூடி வச்சுக்க வேண்டியதான். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் முருங்கைக்காய் வேகிறதுக்கு தான் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. மற்றபடி குழம்பு எல்லாமே நல்லா வாசமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி கடைசியாக பார்த்திங்கன்னா பருப்பு கத்திரிக்காய் தாளித்து விட வேண்டிய வேலை தான். ஸோ ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆனதுக்கப்புறமா பருப்பு கத்திரிக்காய் தாளிச்சிடுறேன். பருப்பு கத்திரிக்காய் தக்காளி பழம் எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ மேலே உள்ள தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதை ஒன்று ரெண்டுமே நல்லா கடைஞ்சி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பருப்பு மத்து அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு இதை ஒன்று ரெண்டுமே நல்லா கடைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ஒவ்வொரு பீஸ் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து பருப்பு வேகும் போதே பார்த்திங்கன்னா அது கூடயே போட்டுட்டேன், ரெண்டு பச்சை மிளகா. இப்போ எல்லாத்தையும் நல்லா தாளித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கலர் மாறிடுமா. இந்த டைமில் வந்து பருப்பு கத்திரிக்காய் தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், குழம்பு மசாலா தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெயோடு சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருந்த பருப்பு தண்ணி இருக்குல்லையா அதையும் ஊற்றிட்டு புளி கரைசல் வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துற வேண்டியதுதான். இப்போ இது கூட ஒன்று ரெண்டுமா மசிச்சு வச்சுருந்த பருப்பு கத்திரிக்காய் தக்காளி பழம் அதையும் தூக்கி இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உப்பு காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த பருப்பு கத்திரிக்காய் வந்து புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சு அப்படின்னா தான் நெய்ச்சோருக்கு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். அதனால் புளிப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் உப்பு அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்துட்டு ஸோ பருப்பு கத்திரிக்காய் கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சமையல் வேலை முடிஞ்சுது அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இப்போ வந்து கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன்னா நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இந்த இருபத்தி ஏழாம் கிழமைக்கு பார்த்திங்கன்னா ரவை, அதுக்கப்புறம் ஜவ்வரிசி கஞ்சி காய்ச்சியாச்சு, நெய்ச்சோறு, பருப்பு கத்திரிக்காய், கறி குழம்பு எல்லா வேலையும் முடிஞ்சுது. இனி அடுத்து இன்ஷால்லா ஒரு ரெண்டு மூணு நோம்பு தான், அந்த நோம்பை நல்லபடியாக வைக்கணும் அப்படின்னு துவா செஞ்சுக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கிளாஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போது துடைக்கக்கூடாது, ஈர துணி போட்டு துடைக்கக்கூடாது அப்படின்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஹீட் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த நம்ம தாளிச்சிருப்போம், எண்ணெய் பிசுக்கு ஏதாவது விழுந்திருக்கும், அதனால் டிஷ்யூ பேப்பர் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா எண்ணெய் பிசுக்கெலாம் வந்துருமா. அதுக்கப்புறம் ஈர துணி நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா தொடச்சி எடுத்துடணும். கிளாஸ் ஸ்டவ் வந்து நல்லா ஹீட்டு கம்மியானதுக்கப்புறம் தான் துடைக்கணும். ஸோ நான் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கேன். இன்ஷால்லா டெய்லி யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் அதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா இனி அடுத்து பார்த்திங்கன்னா நோன்பு அன்றைக்கி எடுக்கிற வீடியோ வருதா இல்லை இதுக்கு முன்னாடி சகர் சாப்பாடு இல்லை இஃப்தாருக்கு நான் பண்ணக்கூடிய வீடியோ எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை ஷேர் பண்ணுறவங்க கூட. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.